Hi friends, welcome to my kitchen. ஒரு கப் உளுந்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சிடலாம். இப்போ ஊறிடுச்சு. நான் கிரைண்டரில் சேர்த்து அரைக்கிறேன். நீங்கள் மிக்சியில் சேர்த்து கூட அரைச்சிக்கோங்க. நிறையா தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. இடையிடையில கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு கடாயில் மாவை சேர்த்துக்கோங்க. தண்ணி ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு கை விடாமல் கிண்டிக்கோங்க. நல்லா அடி பிடிச்சிரும். நல்லா கிண்டிக்கோங்க. உளுந்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேக விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம களி ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் மேலே நாட்டு சக்கரை போட்டு நெய் போட்டு சாப்பிடுங்க. நல்லா இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி, ஈஸியாக செஞ்சிடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Comment பண்ணுங்கள்.